நம்ம இந்த வீடியோல மீன ராசிக்கான அதிசார குரு பெயர்ச்சி பார்க்க போறோங்க. சரிங்களா? வணக்கம். நமது மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல மீன ராசிக்கான அதிசார குரு பெயர்ச்சி பார்க்க போறோங்க. சரிங்களா? முதல்ல மீன ராசிக்காரங்களோட சிறப்பு குணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தனக்குன்னு சொல்லி ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளேயே வாழ்றவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, தான் குடும்பம், தான் பெற்றோர், தன்னோட உறவினர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள சார்ந்து அவங்களோட திங்கிங்லேயே தான் வாழ்வாங்க. குடும்பத்துக்காக அதிகமா உழைக்கக்கூடிய மனிதர்களும் இவங்க தான். எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய கேரக்டரும் இவங்களுக்கு இருக்கும். யாரையும் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசவும் மாட்டாங்க, யார் மனசு புண்படுத்துற மாதிரி நடந்துக்கவும் மாட்டாங்க. அதே நேரத்துல அதிகமான பொறுமைசாலியும் இவங்க தான். அடுத்து ஒரு சிறப்பான குணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, பணம் காசு எவ்வளவுதான் இருந்தாலும் வெளியே வந்து வீண் தம்பட்டம் அடிக்க மாட்டாங்க, பந்தா பண்ண மாட்டாங்க. அப்படியே நார்மலா இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. ஒருத்தவங்க முன்னாடி போய் நின்றுட்டு பாரு என்கிட்ட இவ்வளவு பணம் காசு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பந்தா பண்ணக்கூடிய கேரக்டருங்கிறது இவங்களுக்கு சுத்தமாவே இருக்காது. சரிங்களா? எந்த இடத்துக்கு போனாலும் எளிமையா போயிட்டு வரக்கூடிய சிறப்பு குணம் இவங்களுக்கு உண்டு. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஒரு சிறப்பு குணம் என்னன்னா, தன்னால முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுவாங்க. அந்த உதவியை வந்து வெளியே காட்டணும் அப்படின்னு நினைக்கவும் மாட்டாங்க. யாராவது சொல்லணும்னு நினைச்சா கூட பரவாயில்லைங்க, அதெல்லாம் வெளியே சொல்லாதீங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் தான் இந்த மீனராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? சரி, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மீனராசிக்காரங்களுக்கு குரு எங்கெல்லாம் பாக்குறாரு, என்ன மாதிரி எல்லாம் வரம் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? மீனராசிக்காரங்களுக்கு குரு எங்க பாக்குறாருன்னு பார்த்தா ராசியை பாக்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு, பதினோராம் இடத்தை பாக்குறாரு. சரிங்களா? இப்படி எல்லாம் பாக்குறதுனால என்னென்னலாம் நன்மை நடக்க போகுதுன்னு பார்ப்போம். சரிங்களா? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தான் குடும்பத்துக்காக, தான் குடும்பத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக அதிகமா உழைச்சு உழைச்சு தன்னையே கவனிக்காம யாரெல்லாம் இருந்தீங்களோ, இனிதான் நீங்க உங்களை நீங்களே கவனிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. இங்க பாருங்க, நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும், ஒழுங்கா உங்களை கவனிச்சுக்கணும். இப்படி எல்லாம் கவனிச்சுக்கிட்டாதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கூட ஒழுங்கா எடுக்காம சின்னதா தலைவலி, சின்னதா வயிற்று வலின்னு சொல்லிட்டு கிடைச்ச இடத்துல மாத்திரை போய் வாங்கி சாப்பிட்டு அப்படி இருக்கக்கூடாது. கரெக்டான ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கணும், உடம்பு பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னா இந்த கல்யாண வயசாயிட்டு கல்யாணம் தள்ளி தள்ளி யாருக்கெல்லாம் போயிட்டு இருந்ததோ அவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. அதே நேரத்துல கல்யாணம் ஆயிட்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள கருத்து வேறு காரணமா யாரெல்லாம் பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ இப்போ ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இருக்கு. கண்டிப்பா ஒண்ணு சேருவீங்க. யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து பேசுங்க, கண்டிப்பா ஒண்ணு சேர்ந்துருவீங்க. சரிங்களா? அதே நேரத்துல சம்பாரிச்ச சம்பாத்தியத்தை எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு சே என்னடா மிச்சப்படுத்த முடியல மிச்சப்படுத்த முடியலன்னு இருந்தீங்க இல்லைங்களா? அப்படி நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கு. கரெக்டா பாருங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதெல்லாமே வாங்குறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கு. அதே நேரத்துல பெற்றோர்களோட சைட்ல இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான காலகட்டம் தான் இது.
அடுத்து இங்க பாருங்க, இடம் வீடு வாங்கணும்னு சொல்லி யாரெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய இடம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. ஆல்ரெடி வீடு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணலான் இருந்தவங்களுக்கு ரூம் எக்ஸ்டெண்டும் பண்ணுவீங்க. சரிங்களா? இங்க பாருங்க, சொந்த தொழில்ல யாரெல்லாம் முன்னுக்கு வரணும், நல்ல வருமானத்தை கூட்டணும்னு சொல்லி புது புது ஐடியா வச்சுட்டு இருந்தீங்க இல்லைங்க, அந்த ஐடியா எல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகும். நல்ல இன்கம் எடுக்கிறதுக்கான காலகட்டமும் தான் இப்ப இருக்கக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சி. அதே நேரத்துல தொழில்ல பழைய பாக்கியெல்லாம் நின்றுட்டு அப்படியே இழுவையிலே இருந்துட்டு இருக்கோம். இப்ப தர்றேன் அப்ப தர்றேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் இப்போ இந்த நேரத்துல நல்லா கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணுங்க, கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். அதே நேரத்துல பாருங்க, புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, புது நகை எடுக்கிறதுக்கு, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் எல்லாம் வாங்குறதுக்கான காலகட்டமும் இப்ப இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குங்க, எங்காவது வெளியூர் போயிட்டு வரலாம், உள்ளூர்லயே இருந்துட்டு இருந்தோம்னா வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னா என்னமோ மாதிரி ஒரே டிப்ரெஷனா இருக்கு, எதுனா டூர் போலாங்க அப்படின்னு யாரெல்லாம் ஐடியா பண்ணிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாமே டூர் போயிட்டு வர்றதுக்கு, வெளியூர் போயிட்டு வர்றதுக்கான காலகட்டமும் இதுதான். சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச மீனராசிக்காரங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும், நல்லா இருக்கட்டும். சரிங்களா? அடுத்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே எனது அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.